அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்ன திருமாவளவன் கலவரத்தை தடுக்கிறதுக்காகவும் கலவரம் இல்லாத ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்குறதுக்காகவும் போராடின தமிழக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் பாராட்டுக்கள் எல்லாம் போட்டு பயங்கரமா கருத்துக்கள் எல்லாம் வெளியிட்டு இருந்தீங்க ஆனா செருப்புல சாணிய முக்கி அடிக்கிற மாதிரி நீதிமன்றம் அவங்க மூஞ்சி அடிச்சிட்டாங்களாமே அடிச்சுட்டாங்களாமே உண்மையாவா ரொம்ப வருத்தமா இருக்குதுங்கண்ணா அதாவது கலவரத்தை எல்லாம் வந்து சிறுத்தை குட்டிங்கள்லாம் பேசுறீங்கன்றத பார்க்கும் ரொம்ப வேடிக்கையா இருக்குது ஏன்னா கலவரத்துக்கு இன்னொரு பேரே விசிகா விசிகாக்கு இன்னொரு பேரே கலவரம் அந்த மாதிரிதான் உங்களுடைய அரசியல் நடப்பு இருக்குது அதை வச்சுட்டு நீங்க வந்து கலவரம்னு சொல்லிட்டு பிஜேபியையும் இந்து முன்னணியும் பார்த்து நீங்க திரும்புறது வந்து கொஞ்சம் வேடிக்கையான விஷயமா தான் இருக்குது அதுலேயும் முக்கியமா மத நல்லிணக்கத்தை பத்தி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்க வாயே துறக்க கூடாது ஏன்னா ஒரு மதத்தை தாழ்த்தி பிற மதத்தை உயர்த்தி பேசக்கூடிய ஒரு கட்சியை வந்து கூட்டணியில வச்சுக்கிட்டு அதாவது மத சார்பின்மைங்கிற பெயர்ல ஹிந்து மதத்தை மட்டுமே இழிவுபடுத்தி பிற மதங்களுக்கு மட்டுமே பிடிக்கணும்னு நினைக்கக்கூடிய திமுக அப்படிங்கிற அந்த தீய முக்கா கிட்ட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் மத நல்லிணக்கத்தை பத்தி எல்லாம் பேசாதீங்க அதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது ரெண்டாவது குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்த மக்கள் அதாவது பட்டியலின மக்கள்னு சொல்லக்கூடிய அந்த மக்களுடைய வாக்குகள் எல்லாம் பொய் சொல்லி இந்த திமுக கூட சேர்ந்ததுனால அந்த காத்த அடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பொய் பொய்யா சொல்லி உயர்த்த போறோம் வளர்ச்சி கொடுக்க போறோம்னு சொல்லி அந்த மக்கள் என்னமோ அதே இடத்ததான் இன்னும் இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க ஆனா அவங்கள வச்சு நீங்க நல்லா சம்பாதிச்சு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கலவரம் கிளவரம் பேசுறதுக்கு இம்மஞ்சலிக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது உங்கள மாதிரி வெளிப்படையான ஜாதி சார்ந்த மத சார்ந்த அரசியலை வந்து பாரதிய ஜனதா கட்சி என்னைக்குமே கையில் எடுத்தது கிடையாது எங்களுடைய சிந்தனைகளும் கொள்கைகளும் தேசியத்தை சார்ந்ததை தவிர உங்களை மாதிரி ஒரு ஜாதி சார்ந்ததோ மதம் சார்ந்ததோ கிடையாது அது மாதிரி மத நல்லிணக்கத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நீங்க இருக்கக்கூடிய கூட்டணி உங்க கூட்டணி ஹிந்து மதத்தை பத்தி என்னெல்லாம் தவறா பேசி இருக்குது ஏன் நீங்க கூட ஒரு கோயிலுக்கு போய் திருநூறு த அழிச்சிட்டு வந்த லட்சணம் எல்லாத்தையும் ஒரு வாட்டி யோசிச்சு பார்த்துட்டு நல்லிணக்கம் அப்படின்னா என்னங்கிறதுக்கு அர்த்தத்தையும் படிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்க இந்த கருத்து தெரிவிக்கிற வேலையெல்லாம் பாருங்க மிஸ்டர் திருமாவளவனே ஏன்னா அது கருத்து நீங்க தெரிவிக்கிறதுக்கும் நீங்க நடந்துக்கிற விதத்துக்கும் சம்பந்தமே இருக்க மாட்டேங்குது அதனால முதல்ல நம்ம பண்றதெல்லாம் சரியா இருக்குதா நம்ம இருக்கிற இடம் சரியா இருக்குதா நம்ம கூட்டணி லட்சணமா இருக்குதாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்க கருத்துக்களை வெளியிடுறத பத்தி யோசிங்க அப்படின்னு திரு தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு தங்கையாக தாழ்மையான வேண்டுகோள் வைத்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்